ஒருவர் நமக்கு துரோகம் செய்கிறார், அவரை நம்ம சும்மா விடலாமா? அப்படி அவருக்கு ஒரு பதிலடி கொடுக்கணும்னா நாம என்ன செய்ய வேண்டும், நாம எப்படி இருக்க வேண்டும், அத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அத நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அவர் உங்களை பார்த்து நடு நடுன்னு நடுங்குவாரு. அந்த அளவுக்கு நீங்க அவர் முன்னாடி வாழ்ந்து காட்டுவீங்க. அத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஃபுல் வீடியோவை பாருங்க, உங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை வரும், கண்டிப்பா வரும். ஃபுல் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ல நான் சொன்னது உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நித்யா ஒரு மென்மையான குணமுள்ள பெண். அவளுடைய கணவன் அவளை மிகவும் தாழ்த்தி பேசி மற்றொரு பெண்ணுக்காக அவளை தவிக்க விட்டு சென்றான். நித்யா அழுது புலம்புவாள், தன் காலடியில் வந்து விழுவாள் என்று அவன் நினைத்தான். ஆனால் நித்யா அன்று ஒரு முடிவெடுத்தாள். ஒரு சொட்டு கண்ணீர் கூட அவன் முன்னால் சிந்தவில்லை. அவன் அனுப்பிய வசவு மெசேஜ்களுக்கு பதிலளிக்கவில்லை. அவள் தன் பழைய ஓவியத் திறமையை மீண்டும் கையில் எடுத்தாள். யாரிடமும் புகார் சொல்லவில்லை. சில மாதங்கள் கழித்து அவளுடைய ஓவிய கண்காட்சி நகரின் முக்கிய இடத்தில் நடந்தது. தற்செயலாக அதை பார்த்த அவன் அங்கு நின்றிருந்த நித்யாவைக் கண்டு மிரண்டு போனான். அவள் பழைய நித்யா அல்ல, தன்னம்பிக்கை மிளிரும் கண்களுடன் வெற்றிகரமான ஒரு கலைஞராக நின்றிருந்தாள். அவள் அவனை பார்த்தபோது அவன் யாரோ ஒரு அந்நியனைப் போல அவருக்கு தெரிந்தான். அவளுடைய அந்த புன்னகையும் நீங்கள் நலமா என்ற ஒற்றை சாதாரண கேள்வியும் அவனது ஈகோவை சுக்குநூறாக உடைத்தது. யாரோ ஒருவர் உங்களை வேண்டாம் என்று உதறிவிட்டு செல்லும்போது அந்த இடத்திலேயே அமர்ந்து அழுவது நீங்கள் அவருக்கு செய்யும் மரியாதையாகிவிடும். அவர் உங்கள் வாழ்க்கையில் செய்த காயங்களை எண்ணிப் பார்ப்பதை நிறுக்கிவிட்டு உங்கள் கனவுகளின் கதவை திறங்கள். உங்கள் வலியை உலகுக்குக் காட்டாதீர்கள். உங்கள் வளர்ச்சியை மட்டும் உலகம் பார்க்கட்டும். அவரை மன்னிப்பதை விட அவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நபரே இல்லை என்பதை உங்கள் செயல்கள் மூலம் நிரூபியுங்கள். ஒருவர் உங்களை இழந்ததற்காக வருத்தப்பட வேண்டுமென்றால் நீங்கள் பழைய நிலையை விட பல மடங்கு உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும். உங்களை சிதைக்க நினைத்தவர்களுக்கு நீங்கள் ஒரு அழகிய சிற்பமாக மாறி நிற்பதே மிகச்சிறந்த பதிலடி. துரோகம் செய்யும் ஆண்களுக்கு இதுதான் சரியான தண்டனை. என்னுடைய அறிவுரையை நான் சொல்லுகிறேன். இந்த அறிவுரையில் நீங்க அந்த இடத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதிலிருந்து நீங்க மீண்டுதான் வரணும். நாம் அவர்களுக்கோசரம் எவ்வளவு செஞ்சாலும் அவங்க நம்மள மதிக்க மாட்டாங்க. நம்மள அழ வச்சு பார்க்கணும் நம்புதானே, இவங்க தானே என்ன பண்ணிட போறாங்க, என்ன போயும் போய் அழுவா கத்துவா, இதுதானே நடக்கும் என்று அவர்கள் நினைப்பாங்க. அந்த நினைப்ப நம்ம முறியடிக்கணும். அதிலிருந்து நம்ம மீண்டு வந்து அது மட்டும் வாழ்க்கை இல்ல, அதை விட பல விஷயங்கள் இந்த உலகத்துல இருக்கு. அவங்க முன்னாடி நம்ம ரொம்ப நல்லாவே வாழ்ந்து காட்டணும். அவங்களே உங்களுக்கு துரோகம் செய்யும்போது அவங்கள நினைச்சு இந்த வாழ்க்கையை வீணாக்குவதற்கு என்ன பயன்? அவங்க சந்தோஷமா தான் இருப்பாங்க, நம்ம தான் கஷ்டப்படணும். அவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும். நல்ல முன்னேற்றத்தில் அவங்களுக்கு நல்ல பதிலடி கொடுக்கணும். நீங்க அதிலிருந்து மீண்டு வந்து உங்களுடைய கனவுகளை ஒரு நல்ல தூரத்துக்கு எடுத்துட்டு போங்க.
அத பார்த்து இவங்களை ஏன் நம்ம மிஸ் பண்ணணும் அப்படின்னு அவங்களே ரொம்ப ஃபீல் பண்ற அளவுக்கு நீங்க வாழ்ந்து காட்டுங்க. அவர்கள் முன்னாடி கண்டிப்பா நீங்க கஷ்டப்படாதீங்க, அழுகாதீங்க. அது அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அந்த தவற மட்டும் யாருமே செய்யாதீங்க. எப்பயுமே நம்ம தன்னம்பிக்கையோட இருக்கணும். நம்ம அப்படி இருக்கும்போது நம்ம யாராலும் கஷ்டப்படுத்த முடியாது. இந்த கதை பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நான் சொன்னது கரெக்ட்னா கமெண்ட்ல கரெக்ட் என்று சொல்லுங்கள்.